காவேரி ஆற்று நதி நீரை கர்நாடகம் திறந்துவிட மறுத்து வருவதால் பதினைஞ்சு லட்சம் ஏக்கர்ல சாகுபடி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது வணக்கமாக ஜூன் பனிரெண்டில் மேட்டூர் அணை திறக்கப்படும் ஆனால் கர்நாடகம் நமக்குரிய தண்ணீர் பங்களிப்பை தர மறத்ததின் காரணமாக மேட்டூர் அணையை திறக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது மேலாண்மை மிகப்பெரிய அளவில பாதிக்கப்பட்டிருக்கிறது காவேரி குழு நிலமும் ஒரு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றது அந்த உத்தரவை மதிப்பதற்கு கர்நாடகம் தயாராக மொத்த தண்ணீர் நாற்பத்தி நாலு டிஎம்சி வந்திருக்க வேண்டும் அதை தருவதற்கு கர்நாடகம் மறுத்து வரக்கூடிய ஒரு சூழல் ஒன்றிய அரசும் போதுமான அளவுக்கு அழுத்தம் தராத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது இப்படியான ஒரு சூழல்ல வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு விவசாய சங்கங்கள் காவேரி படுகை மாவட்டங்களில் முழு கடை அடைப்புக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் மனிதநேய மக்கள் கட்சி இந்த முழு கடை அடைப்பை ஆதரிக்கின்றது காவேரியில் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகள் தரப்பட வேண்டும் உடனடியாக தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் அது சாத்தியப்படாத ஒரு நிலை ஆனால் கர்நாடகம் தொடர்ந்து விடாபடியாக தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை தர திறக்க மறுத்தால் இந்த முழு அடைப்புக்கு மனிதநேய மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை அளிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள தெரிவிடும் அதே போல இன்றைக்கு உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கக்கூடிய சில நிறுவனங்கள் தரமற்ற நரமற்ற கொல்லி மருந்துகளை அதே போல உரங்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் இருபத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு உரங்களின் மாதிரிகள் தரமற்ற ஆய்வு செய்யப்பட்டன இதில் வந்து ஆறுநூத்தி எழுபது உரங்கள் தரமற்றவை என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இதே போல ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு உயிர் உரங்களின் மாதிரிகள் பரிசோதனை செய்ததுல எண்பத்தி ஏழு உரங்களும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பூச்சிக்கொல்லி மருந்துகளை பரிசோதனை செய்ததுல நூற்றி ஆறு அறுபத்தாறு மருந்துகளும் தரமற்றவை என்று தெரிய வந்துள்ளது இவற்றை ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தயாரித்துள்ளன இந்த நிறுவனங்கள் மீது தமிழ்நாடு அரசு துறை ரீதியான நடவடிக்கையை மட்டுமின்றி அவர்கள் அவர்கள் இனி இது போன்ற செயலில் ஈடுபடாதவாறு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறோம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் சரணடைந்தவர்களே ஒருவரான திருவேங்கடம் இன்று என்கவுண்டர் முறையில் சுட்டுத் தள்ளப்பட்டிருக்கிறார் என்கவுண்டர் படுகொலைகளை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்கவுண்டர் மூலமாக குற்றவாளிகளை சுட்டுத் தள்ளலாம் என்றால் இந்த நாட்டில் நீதிமன்றம் எதற்கு என்ற ஒரு கேள்வி எழுகிறது ஆம்ஸ்ட்ராங் படுமுறையின் உண்மையான காரணக்கர்த்தா யார் என்பது உலகிற்கு தெரிய வேண்டும் அந்த வகையிலே தான் நாங்கள் விசாரணையை மேற்கொள்வோம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே இந்த திருவேங்கடம் என்ற சரணடைந்த ஒருவர் என்கவுண்டர் முறையில் கொல்லப்பட்டது நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இதற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் நேர்மையான விசாரணை நடத்தப்பட்டு ஆம்ஸ்டாங் படுகொலையில் ஈடுபட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு துரித நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்காண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய திமுக அரசுக்கு ஒரு நற்சான்றிதழாக இந்த வெற்றியை கருத வேண்டும் இந்த தேர்தல் பரப்புரையின் போது பல்வேறு வகையான அவதூறுகளை எல்லாம் எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் பரப்பினார்கள் அந்த அவதூறுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு தீர்ப்பை தந்திருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் திமுக தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியா முழுவதும் நடைபெற்ற தேர்தல்களில் பதிமூன்று இடைத்தேர்தல்களில் பதினோரு இடைத்தேர்தல்களில் தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பாக பத்ரிநாத் சட்டம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதியிலும் கூட இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தொடர்ந்து மக்கள் வங்கியில் வட இந்தியாவிலேயும் இருக்கின்றது என்பதனுடைய வெளிப்பாடாக இந்த இடைத்தேர்தல் தொடர்பு அமைந்திருக்கிறது அதாவது படுகொலைகள் நடைபெறுவது எந்த ஆட்சியாக இருந்தாலும் தடுக்க முடியாது எல்லா நடக்கும் ஆனால் அந்த படுகொலை நடந்த பிறகு அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்த உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அந்த வகையிலேதான் ஆம்ஸ்டாங் படுகையில நேர்மையான ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் ஒளிவு மறைவின்றி தந்திக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு நன்றி